எல்லா உயிர்களும் ஒரே பராபரத்தின் பிரதிபிம்பங்கள். பராபரமே சகல சீவராசிகளாகவும் மாறியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனக்கு ஏற்பட்ட வினா இதுதான். பராபரமே சகல சீவராசிகளாகவும் பிறந்திருக்கிறது என்றால் ஏன் ஜீவராசிகளுக்குள்ளே பற்பல விதமான பேதங்கள்? ஒரு சில சீவராசிகள் சைவ உணவுகளை உட்கொள்வதும், பல சீவராசிகள் பற்பல விதமாக மற்ற உயிரினங்களை வேட்டையாடி அவற்றின் ஊனை உண்பதுமாக இருக்கின்றன. பிறவியிலேயே பெரிய பிறவி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எதையும் விட்டு வைக்காமல் எல்லாவற்றையும் வேட்டையாடி உண்கிறான். இதிலே பெரிய வேதனை என்ன என்றால், சில மனிதர்கள் மனிதர்களின் மாமிசத்தையும் கூட உண்கிறார்கள் என்கிற தகவலையும் நாம் இணைய வெளியிலே பார்க்க முடிகிறது. நான் மற்ற எல்லா ஜீவராசிகளையும் காட்டிலும் மேன்மையானவன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மனிதன், தானே பராபரம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மனிதன், தானே ஈஸ்வரன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மனிதன் சகல சீவராசிகளையும் அடக்கி ஆள்வதும் அவற்றை வெட்டி பிளந்து சுட்டு தின்பதும் உரிமை என்று பேசுகிறானே, இதை எப்படி கணக்கிலே எடுத்துக்கொள்வது? பராபரம் தன்னைத்தானே படைப்பித்துக் கொண்டது, சகல சீவராசிகளாகவும் பராபரமே சலித்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் மேடு பள்ளமாக குணங்களை கொண்ட, அரக்க குணம் இரக்க குணம் கொண்ட இருதன்மையான உயிரினங்களை ஏன் பராபரம் உருவாக்கியது?